வணக்கம் விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விநாயகப் பெருமான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம், நீங்கள் எதிர்பார்க்கும் வெற்றிகள், சில பேர்கள் லோன் எதிர்பார்ப்பாங்க, அதெல்லாம் கிடைக்க விநாயகப் பெருமான் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் குரு, ரிஷபராசியில் குரு, மிதுனத்தில் செவ்வாயோடு சந்திரன், கன்னியில் கேது, மகரத்தில் சுக்கிரன், மகரத்தில் புதன், சூரியன், குரு பார்வை பெறுகிறார்கள்.
எந்த இடத்துல வரும்? சரி.
அடுத்து சனி
இரு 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 இரு. ஹலோ ஹலோ ஹலோ, ஏன் வாட்ஸ்அப்பு
கும்பத்தில் சனி, மீனத்தில் சுக்கிரனோடு ராகு. இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். குரோதி வருடம் தை மாதம் 26ஆம் நாள்
ஃபோட்டோ எடுத்து பையன்
சித்த யோகம். விருச்சிக ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம், மிருகசிரிச நட்சத்திரம். சந்திராஷ்டம் என்றாலே பொறுமை அவசியம்.
ஏன்
விருச்சிக ராசினியர்களுக்கு ரொம்ப பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும்.
அங்கே எந்த டச்
தேவையில்லாத விஷயத்தை நம்மளே பேசி பேசி நிம்மதியை கெடுத்துக்க கூடாது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அது நிறைய குடும்பத்தில் கணவன் மனைவி விஷயத்தில் பேசி பேசி நிம்மதி கெடுத்துக் கொள்கிறார்கள் என்று அவங்கள பெற்றவங்க வந்து சொல்லுவாங்க. அதாவது கிரகங்கள் எல்லாமே
மாடல் கூட காமிச்சாங்க. பல்க்
ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு தருணத்தில் நன்மைகளை செய்யும், கெட்டதை செய்யும். அதன் அடிப்படையில் சனி பகவான் அர்த்தாஷ்டமத்து சனியாக, சுகஸ்தானத்தில் சனியாக, சனி பகவான் 4ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டு தன்னுடைய பார்வைகள், சனியின் பார்வைகள் 3 7 3 7 10 சனியின் பார்வை. சனி பார்வை ஆகவே ஆகாது. அதுவும் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய், சனிக்கும் செவ்வாய்க்கும் பகை. 10ஆம் பார்வையாக சனி பார்த்து கொண்டது. ஒருபுறம் சிறகை உடைச்சிட்டு, ஒரு பறவை சிறகு உடைந்தால் அதால் எதுவும் செய்ய முடியாது, எங்கேயும் இரை தேட முடியாது. அதாவது நடைப்பிணத்திற்கு சமமானது ஒரு வாழ்க்கை. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு உங்களுக்கு தனஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. குருவின் பார்வை நேராக உங்கள் ராசியின் மீது. குரு பார்வை மட்டும் இல்லை என்றால் இன்னும் அதிகமான பாதிப்புகளை விருச்சிக ராசினியர்கள் சந்தித்திருக்கலாம். இன்னொன்று, உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் அந்த உங்கள் சுய ஜாதகத்தில் ஒவ்வொரு தசை நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், குரு தசை, சனி தசை, புதன் தசை, புதன் திசை கடந்தவர்கள், கேது திசையில் இருப்பவர்கள் இந்த தருணங்களில் நிறைய கஷ்டங்களை அனுபவிப்பார்கள். அடுத்து கேது சுக்கிரதசை. சுக்கிரதசை பாதி நல்லது செய்யும், பாதி பாதிப்புகளை கொடுக்கும். இது தசை நடக்கும் பொழுது ஒரு திசை விரையாதிபதி திசையாக இருந்தாலும் அல்லது பாதகாதிபதி திசையாக இருந்தாலும் அந்த தசைக்குண்டான கிரகம் மறைந்திருக்கும் பொழுதும் பாவ கிரகங்களோடு சேர்ந்திருக்கும் பொழுதும் அப்போது அந்த திசை உங்களுக்கு வேலை செய்யாது. அந்த வேலை செய்யாத நேரங்களில் ஒவ்வொரு புத்தி வரும். புத்தியில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் லக்ன கட்டத்தில் இருந்து ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும். அந்த ஸ்தானத்தின் அடிப்படையில் அந்த புத்தி வேலை செய்யும். அதான் ஒருவருக்கு தசா புத்தி நல்லா நன்றாக இருந்தால் ஏழரை சனி, சனி பார்வை ஒன்றும் செய்யாது. இப்போ குரு பார்ப்பதால் என்ன? குரு பார்க்கும் பொழுது பதவி உயர்வு கிடைக்கும். இதை இரு பக்கமாக பிரித்து கொள்ளுங்கள். ஒரு புறம் கண்ணீரோடு வாழக்கூடிய விருச்சிகராசினியர்கள், இன்னொரு புறம் சிறப்பாக வாழக்கூடிய விருச்சிகராசினியர்கள். இப்போ சிறப்பாக வாழக்கூடியதுக்கு பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யும். வெளிநாடு செல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். அடுத்து திருமணமாகாதலுக்கு விருச்சிகராசினியர்களுக்கு திருமணம் நிச்சயம் நடக்கும். திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள் இருந்தால் அதை பேசி தீர்த்து கொள்ள இது ஏதுவான நேரம். ராசிக்கு அதிபதி 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். ராசிக்கு அதிபதி மறைந்திருக்கிறார். அதனால் சில முடிவுகள் இப்போ இன்னைக்கு ப்ரெசன்ட் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் உங்களுக்கு சில முடிவுகளை தள்ளி போடணும். கோவப்படக்கூடாது. தேள் மாதிரி கொட்டிகிட்டே இருக்கக்கூடாது வார்த்தையில். ஏன்னா நிறைய பேர்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய பார்த்துருக்கோம், நீங்களும் பார்த்துருக்கலாம். ஏதோ நிம்மதி, அவங்க நிம்மதி அவங்களே கெடுத்துக்கிற மாதிரி பேசி பேசி சண்டை போட்டுப்பாங்க. கணவன் மனைவி சண்டை போட்டுப்பாங்க, பிள்ளைகள்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. இது செய், அது செய், இது செய், இது செய், நீ எதுக்கும் உதவாதவங்க அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி சொல்லி நாளைக்கு வந்து ஒரு வெறுப்புணர்ச்சியை தேடிப்பாங்க. அப்படி பேசக்கூடாது. மனைவியை மதிப்பவர்கள் புத்திசாலிகள். அதே போல் கணவனை அனுசரித்து இதுதான் நமக்கு கிடைத்த வாழ்க்கை, கணவனை மதிப்பவர்கள் அதி புத்திசாலியாக இருப்பார்கள். தன் தேவைகளை சாதித்து கொள்ளலாம். இப்போ குரு நிறைய சில பேர்களுக்கு பதவி உயர்வு கொடுக்கும், சம்பள உயர்வு கொடுக்கும். அடுத்து வராத பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும்.
பிரிந்து போன உறவுகள் திரும்பி வந்து சேர வாய்ப்புகள் கொடுக்கும். நீங்கள் உங்கள் ராசிக்கு அதிபதியான முருகப்பெருமானை வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள். யாராவது உங்களுக்கு கெடுதல் செய்து விட்டார்களா, சூனியம் செய்து விட்டார்களா, அல்லது மந்திரம் மாயம் ஏதாவது செய்து விட்டார்களா என்று சில பேர் நிறைய பேர்களுக்கு சந்தேகம் இருக்கும். என்னென்னா, நிறைய கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி உழைப்பாங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் அவங்களுக்கு ஏற்ற அந்த நிறைவான வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்காது. ஏக்கத்திலே வாழக்கூடிய வாழ்க்கை இருக்கும். அப்படி என்னடா நம்ம எவ்வளவோ சம்பாதிச்சாலும் ஒன்றுமே இல்லாமல் கடனாளியாக இருக்கும்போது சில கஷ்டங்கள், சில இஎம்ஐ, லோன், கடன், நோய் இதெல்லாம் வரும் பொழுது ஏதோ நமக்கு யாரோ ஏதோ பண்ணிட்டாங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து, இந்த கொஸ்டின் வந்து நம்ம இந்து மதத்தில் மட்டும் இல்லை, எல்லா மதத்தினரும் அப்படி ஒரு நிலையில் தள்ளப்படுகிறார்கள். அப்படி ஒரு காரணங்களை தள்ளப்படும் பொழுது அவர்களுக்கு வந்து ஓ நம்ம ஏதோ யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க, செய்வினை பண்ணிட்டாங்க அப்படின்ற வரும். அப்படிலாம் ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானையும் உங்கள் ராசிக்கு அதிபதியான முருகப்பெருமானையும் வழிபடுங்கள். இது எல்லாமே சரியாக போகும். இன்னொன்று, உங்களுக்கு உங்கள் பிள்ளைங்க சரியில்லை, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெற்ற மகன்கள் சரியில்லை, மகள்கள் சரியில்லை, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்கன்னா குரு பகவானை வழிபடுங்க, நல்லதே நடக்கும். இல்லை அவங்க வாழ்க்கையில் திருமணம் ஆகணும், திருமணம் ஆகிற வயசில் 33 34 வயசு பசங்க இருக்காங்க, மகள் இருக்காங்க, திருமணம் செய்ய முடியல, இதுக்கு நான் எப்படி செய்யறதுன்னும் போது குரு பகவானை வழிபடுங்கள், நிச்சயம் நல்ல வரன் அமையும். இந்த நேரம் குரு பலம் நிறைந்த வாரம், நிறைந்த மாதம், நிறைந்த வருடம், ஆறாம் மாதம் வரை, 6th month மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து குருவோட கண்ட்ரோலில் நீங்கள் இருப்பீங்க. ஒரு புறம் சனியோட கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் உங்களுக்கு விலகிடுது, கெட்டதெல்லாம் விலகிடுது, நல்லதே நடக்கும். உடல் உபாதை, உடம்பு சரியில்லை, நோய் இருக்குது, ஏதோ டாக்டர்கிட்ட செக் பண்ண திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு முதுகுப்புறம் வலிச்சுனே இருந்தது, டெஸ்ட் பண்ண எனக்கு ஏதோ பக்கத்தில் இருக்கக்கூடிய மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை மருந்து வாங்கி சாப்பிட்டேன். அது பார்த்தீங்கன்னா அது அப்போத்துக்கு ஒரு சொல்யூஷனாக இருந்தது. அப்புறமா ஒரு தொடர்ந்து வலியாக இருக்குது. டாக்டரை செக் பண்ணால் ஏதோ கிட்னியில் பாதிப்புன்றாங்க. அப்படிலாம் எல்லாம் ஒரு வயிற்றுல கர்ப்பப்பை பிரச்சனைகள் பெண்களுக்கு, ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா நுரையீரல் பிரச்சனை, இதெல்லாம் ஏன்னா இதெல்லாம் இது போன்ற நோய்கள்லாம் வரும். ஏன்னா சனி பகவான் பார்வை, சனி பார்வை கொடியது, குரு பார்வை நன்மை அடையது, நன்மை தரக்கூடியது. அதனால் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள், நல்லதே நடக்கும். இந்த நல்லதே நடக்கணும் வாழ்க்கையில், கெட்டது எதுவும் வரக்கூடாதுன்னா விருச்சிக ராசி நேயர்கள் அதிகமாக வணங்க வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான்.
குருவும் செவ்வாயும் கலந்த, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ரெண்டு பேர் கலந்த தெய்வம் எதுவென்றால் திருச்செந்தூர் முருகப்பெருமான் தான். அந்த முருகப்பெருமானை, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவதால் குரு பலம் அதிகமாகும். எந்த கிரகத்தின் தோஷங்கள் உங்களை தாக்கினாலும் அவைகள் எல்லாம் விலகும். அடுத்து லாபஸ்தானாதிபதி குரு பலம் பெறுகிறார். லாபஸ்தானாதிபதியான புதன் பகவான், அடுத்து ஜீவனஸ்தானாதிபதியான சூரிய பகவான் குருவின் பார்வை பெறுவதால் அப்பா மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் சிறப்பாக செல்லக்கூடிய நேரம். புதனும் குரு பார்வை பெறுது. புதன் கல்விக்குண்டான கிரகம், நிறைய செல்வத்துக்கு உண்டான கிரகம் புதன். கல்வி, ஞானம், அறிவாற்றல், பேச்சாற்றல், டான்ஸ், நடனம், நீங்கள் செய்கிற தொழில் எல்லாத்துலேயும் நீங்கள் ஒரு முதன்மை வாய்ந்தவர். அது போன்ற நிலையை கொடுக்கக்கூடியது புதன். அந்த புதன் குரு பார்வை பெறும் பொழுது உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியை சுபகிரகமான தனாதிபதி, செல்வத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, நல்ல பதவியை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். தொடர்ச்சியாக முயற்சி செய்யுங்கள். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். பேச்சுவார்த்தைகளை பேசும், ஏன்னா நிறைய பேர்கள் நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் திருமண வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 35% மேலே வந்து அவங்களுக்குள்ள ஒரே ஒரு டிஸ்பியூட்டாக இருக்குது. அது ஜாதக பொருத்தம் பார்க்காம அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களா, இல்லை வந்து இயற்கையாக அப்படி இருக்கா இல்லை. நான் தொடர்ந்து ஒரு 20 ஆண்டுகளுக்கு 30 ஆண்டுகளுக்கு மேலாக நான் ஜாதகம் பார்த்துன்னு வரேன். இதில் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் திருமண வாழ்க்கையில் சாட்டிஸ்ஃபைடாக வாழ்கிறவங்க ஒரு 65% தான். நல்லா சந்தோஷமாக ஒத்துமையாக கடன் இல்லாமல் நோய் இல்லாமல் சிறப்பாக வாழ்கிறாங்க. ஆனால் மிச்சம் 35% பேர் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு இருக்காங்க. கணவன் மனைவி வாழ்க்கையில் ஒத்துமை இல்லை, சண்டை போட்டுன்னு பிரிஞ்சு இருக்காங்க, டைவர்ஸ்லாம் போயிருக்காங்க. அதெல்லாம் இப்போ வந்து குரு பார்ப்பதால், குரு லாபஸ்தானத்தின் மீது குரு அற்புதமான பார்வை, நிறைய தன லாபங்கள் உண்டாகும், பதவி உயர்வு உண்டாகும். நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆன பணத்தை பத்திரமா சேர்த்து வச்சுக்கிட்டு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நிலம் வாங்கி போடுறது, இடம் வாங்கி போடுறது, இல்லை வாடகை வரா மாதிரி வீடு வாங்கி போடுறது நல்லது. அதை விட்டுட்டு யார்ட்டையா கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஏன்னா அடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது 4ல் 5ல் சனி வராரு, அதுக்கப்புறமா 6ஆம் படம் இன்னும் சிறப்பாக இருக்கும். 7ல் சனி வரும்போது அந்த பணம்லாம் உங்களுக்கு காணாமல் போயிடும். அதனால் நீங்கள் இப்பயே நீங்கள் பாதுகாப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா எந்த நேரம் வந்தாலும், கெட்ட நேரங்கள் வந்தாலும் உங்களுக்கு கெடுதல் வராது. எனக்கு ஒரு நேயர் வந்து விருச்சிக ராசி நேயர் நேற்று வந்து 64 வயது. அவரை பார்த்தா தெரியாது, ஒரு 50 வயசு மாதிரி தான் தெரியும். அவர் பார்த்தீங்கன்னா ஜாதகம் ஏதோ பேசினும் போது அவர் வியாபாரமாக வந்தார், அழ ஆரம்பிச்சிட்டார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒரு பொண்ணுக்கு திருமணம் பண்ணிட்டாரு. அவருக்கு பையன் இல்லை. திருமணம் இவருக்கு வந்து பொண்ணுக்கு 19 வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டுருக்காரு. இவருக்கு ஒரு 48, 47 வயசுலேயே, 46 வயசுலேயே பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டுருக்காரு. இவர் பொண்ணு கல்யாணம் பண்ண நேரத்தில் ஒரு 4 மாதம் பொறுத்து இவருக்கு ஒரு பையன் பிறந்திருக்குது. இதை அவங்க வீட்டு பெரியவங்களை கேட்டிருக்காங்க, இது வந்து அழிக்காத, இது வந்து பிரம்மகத்தி தோஷம், இந்த குழந்தைய அழிக்காத, ஒரு உயிரை வந்து நம்ம வந்து சிசு கொலை செய்ய தவறு. அதுக்கு இவர் யோசனை பண்ணி பெண்ணாக பிறந்துச்சுன்னா ரெண்டாவதும் பொண்ணாச்சா கஷ்டமாக இருந்துருமே அப்படின்னு சொல்லி இவர் வேணாம் சொல்லியிருக்காரு. எது பிறந்தாலும் அழிக்காதுன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க. பையன் பிறந்திருக்கான். பையனுக்கும் பேத்திக்கும் 6 வயசு ஆகுது. இதில் வந்து பொண்ணோட வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, ஒரு பூகம்பம் வருது. மாப்பிள்ளை பொண்ணை டார்ச்சர் பண்ணி எனக்கு உங்கள் அப்பாட்ட இருந்து சொத்து வேணும், அது வேணும்னு சொல்லி இவர் தன் மகள் மேலே இருக்க பாசத்தில் இவர் வந்து ஒரு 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 வெள்ளி சம்மந்தமான ஒரு வியாபாரம் செய்கிறாரு. மிகப்பெரிய லெவலில் சம்பாதிச்சிருக்காரு. 4000 ஸ்கொயர் ஃபீட்டு காரு உள்ளே போய் நிற்கிற அளவுக்கு வீடை கட்டியிருக்காரு. அந்த வீட்டை அப்படியே பொண்ணு பேரில் எழுதிட்டு இருக்காரு. இப்போ அவருக்கு 64 வயசு ஆகுது. பையனுக்கு 11 வருஷம், 11 வயசு ஆகுது. இவர் பையனுக்குன்னு எதுவுமே சேர்த்து வைக்கல, பையனுக்கு ஃபீஸ் கட்ட முடியல. அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா இவரை எட்டி பார்க்கவே இல்லை. அந்த மகள் வந்து அந்த புருஷன் கூட போய் புருஷன்கிட்ட சேர்ந்துக்கிட்டு, கணவன்கிட்ட சேர்ந்துட்டு, பெண்ணும் நல்ல கம்பெனியில் ஒர்க் பண்ண, பேங்க்கில் ஏதோ ஒர்க் பண்ணுறாங்க, 1 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. மாப்பிள்ளையும் நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஃபோனு பண்ணுறதில்ல, அப்பா நீ எப்படி இருக்க, அம்மா எப்படி இருக்குன்னு கேட்கறதில்ல. காரணம், இவரோட ஜாதகத்தில் அந்த சனி வந்து மறைஞ்சிருக்கு. மகள் மகள் அதாவது சனி வந்து புத்திரகாரகன் குரு சொல்லலாம். சனி வந்து மகன் மகள்னு சொல்லலாம். இந்த புத்திரகாரகனும் குருவும் அவர் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்துல மறைஞ்சு போயிருக்குது சொல்லுங்க. இன்றைக்கி இந்த வயசில் நான் சம்பாதிக்கிறேன் சார், நான் எப்போ பையனை படிக்க வச்சு எப்போ அப்படின்ட்டு இன்றைக்கி எனக்கு அது கூட நான் உழைச்சி நான் சம்பாதிச்சிருக்கேன் சார். என் மகள் என்னை ஃபோன் பண்ணிட்டு பேச மாட்டுறாங்க சார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. தயவு செய்து வயதில் மூத்தவங்க 60 வயசுக்கிட்ட வரீங்கன்னா உங்களுடைய அந்த ரிட்டையர்மெண்ட் பணத்தை பத்திரமாக பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பிறகு உங்கள் பிள்ளைகளுக்கு அது தானாக சென்றுவிடும். அதை வேணால் நீங்கள் எழுதி வைங்களே தவிர, நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்கள்கிட்ட பணம் இருந்தால் தான் மதிப்பு. பணம் இல்லைன்னா உங்களை வந்து மதிக்கவே மாட்டாங்க. அப்போ உதாட்சணைப்படுத்தி தூக்கி போட்டுருவாங்க. இன்னைக்கு காலகட்டம் வேறு. அந்த காலகட்டத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்கள் இருக்காங்க. அப்பா அம்மாவை பார்த்துக்கக்கூடிய தங்கம் போல பாதுகாக்கக்கூடியவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வந்து சதவீதம் எது பார்த்தீங்கன்னா, அப்பா அம்மாவை பார்த்துக்கிறவங்க வந்து ஒரு 30-35 பேர் தான், 30% தான். மிச்சம் இருக்கக்கூடிய 65% பேர்கள் வந்து தாய் தந்தையரை உதாட்சணப்படுத்துகிறார்கள். அதனால் வந்து தயவு செஞ்சு இந்த விருச்சிகராசினியர்கள் 60 வயசு, நீங்கள் 45 வயசில் இருந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்காக நீங்கள் பாசம் வைங்க, அன்பாக என்ன வேணால் வாங்கி கொடுங்க. ஆனால் நிலம் வீடு உங்களுடைய எதிர்காலத்திற்காக சேமித்து வைத்துக்கொண்டு உங்கள் எதிர்காலத்திற்கு பிறகு அது பிள்ளைகளுக்கு சென்று அடையும் வகையில் வழிவகை செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாகத்தான் வருது. இன்னும் செவ்வாய் அடுத்த மாதம் மாறிடுவார். நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டாகும். முயற்சி செய்யுங்கள், வெற்றி உண்டாகும். ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி மட்டும்தான். ஜோதிடத்தை பார்ப்பதால் வாழ்க்கை அப்படியே ஆஹா ஒவ்வொன்றுலாம் எதுவும் ஆயிடாது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு திருப்தி, நமக்கு என்னதான் நடக்குது, நம்ம என்னதான் எப்போதான் நமக்கு நல்லது நடக்கும் அப்படி என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். உடம்புல அதை டாக்டர்கிட்ட போயிட்டு செக்கப் பண்ணி நம்மளுக்கு மாத்திரை மருந்து, நம்ம உடம்புல ஸ்கேன் எடுக்கும்போது என்னென்ன ஃபால்ட்டுன்னு தெரியும். அதே போல் ஜாதகத்தில் நம்மளால் முடியல, எதுவுமே ஜெயிக்க முடியல, தோல் ஓடினே இருக்கிறேன், ஆனால் நின்று ஓடின இடத்துல நிற்கிறேன், என்னால் முன்னேற முடியல அப்படின்னு நிறைய பேர்கள் வந்து அப்படி செக் பண்ணும்போது, ஜோசியத்தை பார்க்கும்போது அந்தந்த கிரகங்கள் அந்த நகரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும். தெய்வங்களை வழிபடுங்கள். உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்து முயற்சி செய்யுங்கள், வெற்றிகள் உண்டாகும். விருச்சிக ராசினியர்களுக்கு எல்லா நன்மைகளும் சந்தோஷமும் உண்டாகட்டும். அதாவது உங்கள் சிறகு உடஞ்சாலும் இப்போ சிறகு முளைக்கும். விருச்சிகராசினியர்களுக்கு குரு பார்ப்பதால் சிறகு முளைத்து நீங்கள் பறந்து வாழ்க்கையில் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். நீங்கள் எதிர்பார்க்கும் எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நவ கிரகங்கள் உங்களுக்கு கொடுத்து உலகத்தில் உள்ள சிவபெருமான், பரமாத்மா, முருகப்பெருமான், அன்னை காளிகாம்பாள், மற்ற மத கடவுள்களும் உங்களுக்கு அருள் புரிந்து உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் உங்க நல்லா இருக்க நானும் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க.